Hello friends, welcome back to Anbin Illam. இன்றைக்கி நம்ம ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே ஒரு three bedroom duplex type villa பார்க்க வந்திருக்கோம். இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான லொக்கேஷனுங்க. ஸோ சுற்றியுமே புது புது இண்டிவிஜுவல் வில்லாஸாக இருக்கிற ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே நம்ம பார்க்க போகிற வீடு அமைஞ்சிருக்கு. கோவூரில் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்ரு டிஸ்டன்ஸில், வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு இருக்குது. பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பெரிய கார் பார்க்லாம் ப்ளஸ் டூ வீலர்ஸும் பார்க் பண்ணிக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்தது போல் இருக்குது. மெயின் டோர் டீக் வுட்லேயும் ஒரு சேஃப்டி கிரில் கேட்டும் கொடுத்துருக்காங்க, இரும்பு கேட்டு. இப்போ நம்ம பார்க்குறது living area, living and dining வந்துடும். ஸோ சீலிங் எல்லாம் ஃபால் சீலிங் ஸ்பாட் லைட்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ்ட் ஹவுஸுங்க. ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு இன்டீரியர் பண்ணி கொடுத்துட்றாங்க. டிவி யூனிட் வந்தது. கிச்சன் பார்க்குறோம். கிச்சன் ஒரு செமி மாடலர் கிச்சனாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சவுத் ஈஸ்டில் அமைச்சிருக்காங்க. மூணு பெட்ரூம் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம்னு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் வரும். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற பெட்ரூமுக்கு வார்ட்ரூப் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு காமன் ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்டெப்ஸு பார்க்குறோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ளேயே இருக்குது, கிரானைட்டில் இருக்குது. ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம். ஸோ ரெண்டு பெட்ரூமுமே நல்லா பெரிய சைஸில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த பெட்ரூம் வேணால் மாஸ்டர் பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூம் பாருங்கள், செகண்ட் பெட்ரூம் ஃபுல்லாக வார்ட்ரூப் பண்ணியிருக்காங்க. ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் டுவெண்ட்டி ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் two thousand two hundred square feet ரொம்ப அருமையான பெரிய பங்களா டைப் வில்லா இது. த்ரீ பிஹெச்கே வில்லா அருமையான லொக்கேஷனில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் வரும். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான், கண்டிப்பாக கம்மி பண்ணி தருவாங்க, நல்லாவே கம்மி பண்ணி தருவாங்க. இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பெட்ரூம் பாருங்கள், fall ceiling plus interior cupboard work பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ப்ளேவுட்டில் ஒரு சைடு ஃபுல்லாக கபோர்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இது ஃப்ரண்ட் சைட் பால்கனி. இந்த பால்கனி வியூஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடை book பண்ணிவிடுங்க. ஸோ ஏன்னா இந்த இடத்துல இருக்கிற இது கடைசியான வீடு. எல்லா வீடுமே book பண்ணி எல்லாம் வந்துட்டாங்க. ஸோ இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகான வீடு இது. ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இருக்குது. டெரஸ் எல்லாம் கூலிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன், இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நேரில் வந்து உடனே பார்த்துட்டு book பண்ணிங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.